வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ யாருக்கும் உபதேசம் சொல்கிறதுக்காக இல்லை, எனக்கு நடந்த ஒரு உண்மை அனுபவம். நான் இந்த சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணம் வியூஸ் கிடையாது, பணம் கிடையாது. எல்லா மனிதருக்கும் ஒரு இக்கட்டான சூழல் வரும். அந்த மாதிரி நேரத்தில் நாம் போய் யார்கிட்டையும் பேசக்கூட முடியாது. அப்போ தான் ஒரு உண்மையான குரல் நம்மை காப்பாற்றும். ஒரு காலகட்டத்தில் நான் நிறைய நம்பினேன், நிறைய சப்போர்ட் பண்ணேன். அதுக்கு பதிலாக எனக்கு கிடைச்சது மௌனம், புறக்கணிப்பு, அவமானம். இதெல்லாம் தான் பதிலாக கிடைச்சது. அந்த நேரத்தில் நான் கோபம்லாம் படலைங்க, மனசு உடஞ்சிட்டேன். அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் வெளியில் தேடுற அமைதி எனக்குள்ளே தான் இருக்குங்க. ஆன்மீகம் எனக்கு பயம் காட்டலை, ஆன்மீகம் என்கிட்ட பணம் சுத்தமாக கேட்கல, ஆன்மீகம் எனக்குள்ளே ஒரு கில்ட்டினஸை உருவாக்கலை, நிச்சயமாக இல்லை. அது சொன்னது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான், நீ சரியானவன், தைரியமாக இரு என்ற ஒரு வார்த்தையை தான் ஆன்மீகம் என் ஆள் மனதுக்குள்ளாக அடிக்கடி ஒலித்த வண்ணம் இருந்தது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மனசு கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்களை நீங்களே குறை சொல்லாதீங்க. ஆன்மீகம்ன்றது பணத்தில் இல்லை, பேர் புகழ் எதுலேயுமே இல்லை. ஆன்மீகம்ன்றது உண்மையான மன நிம்மதியில் தான் இருக்குது. இந்த சேனலில் நான் எதையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். இது என் பயணம். பிடிச்சிருந்தா கூட நடங்க, பிடிக்கலைன்னா போகலாம். நன்றி, வணக்கம்.